எபிரேயர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க.
வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள்.
எப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் இருதயத்தை நீங்க பாருங்க, அதுல தேவன் வாசமா இருக்கிறாரான்னு, தெய்வீக சமாதானம் இருக்கான்னு பாருங்க, தேவனுடைய கிருபை இருக்கான்னு பாருங்க. ஏன்னா அநேகருடைய இருதயம் கடினப்பட்டு இருக்கு, மன்னிக்கவே முடியலை உங்களால, அன்பு செய்யவே உங்களுக்கு முடியலை, சகிக்கவே முடியலை, இருதய கடினம். ஆனா என்ன நினைக்கிறீங்க, எதுக்காக நான் ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியலைன்னு சொல்றீங்க. ஏன் என்னென்ன இருக்கு, இருதயம் கடினம் பிடிச்சிருக்கிறீங்க. யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் நீங்க வாசிப்பீர்களேனா அங்க இச்சையை குறித்து இருக்கு, நான் இச்சித்து எடுத்துக்கொண்டேன் இருக்கு. அப்போ உங்களுடைய இருதயத்தை நீங்க பாருங்க, என்னென்ன இச்சை உங்களை வழி நடத்துது. நீங்க எப்படி, நான் பொண்ணை பார்த்தேன், சால்வையை பார்த்தேன், நான் இச்சித்து கொண்டேன் இருக்கு. எப்படி அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன் இருக்கு. அப்போ உங்க நீங்க ஜெபம் பண்ணும்போது அதிகாலை எழும்புறீங்களா, ஆண்டவரே என்னென்ன பிசாசு என்னை வழி, என் கண் இதை பார்த்த உடனே அது விரும்புது, இல்லை யாராவது ஏதாவது காரியம் எனக்கு சொன்ன உடனே எனக்கு அந்த ஆசை உருவாகுது. அப்ப என்ன அர்த்தம்? என் கண்கள் தேவனாலே பாதுகாக்கப்படலை, என் காதுகள் தேவனாலே பாதுகாக்கப்படல. அது பாவத்தை பாராத திருக்கண்களை உடையவர் என்று தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானா அவரிடத்துல ஒரு கிருபை இருக்கு. இந்த உலகம் அசுத்தமா தான் இருக்கும், ஆனா அசுத்தங்கள் மத்தியிலும் இந்த கண்கள் அவைகளை பார்க்காதவனும் அந்தந்த நேரத்தில் அவருடைய கிருபையால வழி நடத்த முடியும். நீங்க என்ன பண்றீங்க, எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதான் பார்ப்பீங்க, யார் யாரு கூட சேரக்கூடாது, எதெல்லாம் கேட்கக்கூடாதோ அதான் கேட்குறீங்க. அப்ப என்ன ஆகுது, அவங்க இச்சைக்குரிய காரியங்களை சொல்லும் போது, இச்சைக்குரிய காரியங்களை பார்க்கும்போது அது உங்களை தூண்டதான் செய்யும். இங்க எப்படி இருக்கு, ஒரு அழகான சால்வை, வெள்ளி சேக்கல், 200 வெள்ளி சேக்கல், எல்லாத்தையும் இச்சித்து எடுத்துக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன, என் கண் எதை பார்த்தாலுமே அதை இச்சிக்குது. அதுக்கப்புறம் அது எனக்குள்ளேயே இந்த வேலை செய்து செய்து என்ன செய்யுது, பாவம் செய்ய வைக்குது. அல்லங்க அதிகாலை எழும்பிச்சேன், இச்சை என்னை விட்டு மாறல ஆண்டவரே, ஆசை என்னை விட்டு மாறல ஆண்டவரே, பொருளாசை என்னை விட்டு மாறல ஆண்டவரே, பண ஆசை என்னை விட்டு மாறல ஆண்டவரே, என்னை விடுவியும். அழுங்க. அடுத்து என்ன, என்னை நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணு. ஏன்னா அவர் மேய்ப்பன், நாம் ஆடுகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆடுகளுக்கு நீண்ட தூர பார்வை கிடையாது. அப்போ அது எப்படி முன்னாடி போகக்கூடியதான அந்த மேய்ப்பனை மட்டும் பார்த்து அப்படியே போகும். அப்ப நீங்க என்ன செய்யணும், ஆண்டவரை உம்மை பார்க்கிறேன், அதுக்குள்ள கிருபை எனக்கு இருக்கு, நீர் என்னை நடத்தும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிங்க.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் பிரவேசித்து கடந்து போவார்கள்.
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு, தடைகளை நீக்கி போடுகிற அவர்களுக்கு முன்பாக இருக்கிறார். அப்ப உங்க குடும்பத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, புருஷன் மனைவிக்குள்ள எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, ஐக்கிய குறைவு இருக்கு, பிள்ளைகளுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. அப்ப இந்த காரியங்கள் தடைகள், இதெல்லாம் தடைகள். வேதம் சொல்லுது தடைகளை நீக்கி போடுகிறவர் ஒருவர் இருக்கிறார் என்று. விசுவாசிக்க முடியுதா? என்ன தடை ஆனாலும் சரி, அது உங்களுக்கு தான் தெரியும். அந்த உறவுக்குள்ள, அந்த குடும்பத்துக்குள்ள, இல்லைன்னா சகோதர சிநேகத்துக்குள்ள, சகோதர உறவுக்குள்ள, இல்லை தூரத்து உறவுகளுக்குள்ள, இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ள, அது எதுவாக இருந்து போட்டு. ஆனா அந்த தடைகள் எதுவாக இருந்தாலும் தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறார். அவர்கள் தடைகளை நீக்கி, அப்போ தேவனுடைய பலத்தினால உங்களால அந்த தடைகளை எல்லாம் நீக்க முடியும். நீங்க என்ன தெரியும், மாம்சிக பலத்துல ஓடுறீங்க. நான் என்ன சொல்றேன், என்னென்ன தடை உங்களுக்கு இருக்கா, அப்புறம் ஜீவியத்துல என்னென்ன தடைகள் இருக்கா, ஜெபத்துல என்னென்ன தடைகள் இருக்கா, எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, அந்த தேவனிடத்திலேயே கொண்டு போங்க.